Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, காரடையான் நோன்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்க பெண்கள் தாலி சரடு மாற்ற நல்ல நேரம் எல்லாம், நோன்பு சரடு கட்டிக்கொள்வதற்கான உண்டான நேரம், எந்த நேரம் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான மங்களங்களையும் தரக்கூடிய விரதம் இந்த காரடையான் நோன்பு. தங்களின் கணவர் ஆயுள் நீடிக்க, தங்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் சுபிக்ஷம் ஏற்பட, இழந்தவை அனைத்தையும் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் எப்போ வருது, இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து எப்படி வழிபாடு பண்ணணும், எப்போது விரதத்தை துவங்கணும், எந்த நேரத்தில் நிறைவு செய்யணும், தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான சிறந்த நேரம் எது, இது தொடர்பான எல்லா விஷயங்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். காரடையான் நோன்பு மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று இந்த காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும் ஒரு அதி அற்புதமான நோன்பு இந்த காரடையான் நோன்பு. தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடனும் குடும்பத்தில் செல்வம் நிலைத்து இருக்க வேண்டும் என்றும் பெண்கள் இருக்கும் விரதம் இந்த காரடையான் நோன்பு விரதம். இதை வந்து சாவித்திரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். தமிழகம் மட்டுமின்றி இந்திய மாநிலங்கள் சிலவற்றிலும் வெளிநாடுகளிலும் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நோன்பை கடைபிடிக்கிறாங்க. இது ஒரு சில சமூகத்தினர் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். எப்படி வரலட்சுமி நோன்பு ஒரு சிலர் கடைபிடிக்கிறாங்க, அப்போ அதே மாதிரி கௌரி நோன்பு, அது போல தான் இந்த காரடையான் நோன்பும் ஒரு சிலர் மட்டுமே கடைபிடிக்கிறாங்க. அப்படி நோன்பு கடைபிடிக்காதவங்க நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ நோன்பு கடைபிடிக்கிறவங்க அதுக்கு உண்டான கார ஆடையெல்லாம் செஞ்சு விரதம் இருந்து, அதாவது ஒரு நாள் முழுக்க வருது, அது எந்த நேரத்தில் வருதோ அது அந்த நேரம் வரைக்கும் அவங்க எதுவுமே சாப்பிடாம, பால் தயிர் இது மாதிரி எதுவுமே சேர்த்துக்காம விரதம் இருந்து அன்றைய தினம் அந்த விரதத்தை முடித்து சுவாமிக்கு அவங்க நிவேதனம் செஞ்சு படைச்சிட்டு நோன்பு கயிறை கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்படி நமக்கு விரதம் இல்லை, அந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதுக்கான பழக்கம் நமக்கு இல்லாதவங்க நீங்கள் வெறும் மாங்கல்ய சரடை மட்டும் மாற்றிக்கொள்ளலாம். அப்படியே இல்லை அதே வேணான்னா ஒரு அம்பிகையை மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு நிவேதனம் மட்டும் செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். எந்த தவறும் கிடையாதுங்க. காரடையான் நோம்போட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். சத்தியவான் சாவித்திரி கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யமதர்மராஜன்ட்டேருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதம் இந்த காரடையான் நோன்பு. காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டார். இதனாலேயே இன்றும் கார அடை படைத்து வழிபடும் பழக்கம் இருக்குதுங்க. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு எப்போ வருது அப்படின்னாக்கா மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட இருக்கு. மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு வருது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், மனதிற்கு பிடித்தவரை கணவராக அமைய வேண்டும், சத்தியவான் சாவித்திரியைப் போல நீண்ட காலம் இணை பிரியாத தம்பதியராக வாழ வேண்டும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு கைகளில் இந்த மஞ்சள் கயிறை கட்டிப்பாங்க. திருமணமான பெண்கள் கழுத்தில் மஞ்சள் கயிறை கட்டிப்பாங்க. அதாவது அது மஞ்சள் கயிறு இல்லை, நோன்பு சரடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கட்டிக்கொண்டு விரதம் இருப்பாங்க. தாலி சரடு நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அன்றைய தினம் எப்போ மாற்றலாம் அப்படின்னாக்கா காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரைக்கும் கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு விரதம். அதாவது மார்ச் மாதம் கா காலையில் எழுந்து அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு சூரிய உதயம் நேரமான காலை ஆறு நாற்பதுக்குலேருந்து நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிடணும். அதே போல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பது வரைக்கும் விரதத்தை கடைபிடிக்கணும். இந்த வருஷம் எந்த நேரத்தில் நோன்பு வருது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இந்த இதில் பஞ்சாங்கத்துலேருந்து அந்த ஃபோட்டோ வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். மாலை காரடையான் நோன்பு மாலை, அதாவது காரடையான் நோன்பு முகூர்த்த நேரம், அதாவது முகூர்த்த நேரத்தில் தான் அந்த அம்பிகைக்கு நிவேதனம் செஞ்சு படைச்சிட்டு அந்த நோன்பு சரடை கட்டிக்கணும். அந்த நேரம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே ஆறரை மணிக்குள்ளே இருக்குது. இந்த நோன்பு சரடை மாட்டிக்கொண்டு பூஜை செய்து நம்ம என்ன மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணுறோமோ நம்ம வேண்டிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் கணவர் இருந்தாங்கன்னா அவர் கையால் நீங்கள் நோன்பு சரடை கட்டி விட சொல்லலாம். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க மூத்த சுமங்கலிகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கூட நீங்கள் கட்டிக்கலாம். மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. வெள்ளிக்கிழமையில் விரதம் வர்றதுனால மிக மிக அற்புதமான ஒரு நாள். தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு விரதம் இந்த காரடையான் நோன்பு விரதம். விரதம் இருக்கும் முறை: அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு காராடை மற்றும் இனிப்பு அடை நைவேத்தியமாக படைக்கணும். அதே போல் யமதர்மராஜாவின் அருளை பெற சாவித்திரியை போல உருகாத வெண்ணெய் படைத்து வழிபட வேண்டும். தாலி சரட்டில் இரண்டு பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பிறகு கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் வீட்டில் மூத்த சுமங்கலிகள் இருக்காங்க அப்படின்னாக்கா
அவங்க கையால் நீங்கள் இந்த நோன்பு சரடை கட்டிக்கலாம்.
அப்படி இல்லை க உங்கள் கணவர் இருக்கார் அப்படின்னாக்கா அவர் கையாலையுமே நீங்கள் நோன்பு சரடை கட்டிக்கொள்வது மிக சிறந்தது.
அது மட்டும் இல்லாமல் நோன்பு சரடு கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக அன்றைய தினம் வந்து எல்லா சுமங்கலி பெண்களும் தங்களுடைய கணவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை மட்டும் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இந்த விரதம் கடைபிடிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, கடைபிடிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் உங்களுடைய கணவர்கிட்ட நீங்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது அவ்வளவு சிறந்த பலனை கொடுக்கும். நமக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் நமக்கு பெற்றுத்தருங்க. மறக்காமல் நீங்கள் இதை செஞ்சிடுங்க. அப்போ தான் நம்ம விரதம் இருந்ததுக்கான முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான விரதம்
இந்த காரடையான் நோன்பு விரதம்.
இந்த விரதத்தை எல்லாருமே கடைபிடிக்கலான்னாக்கா ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வழக்கப்படி கடைபிடித்துக்கிட்டு வருவாங்க. அதனால் மற்றவங்க செய்கிறதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், மனசுக்குள்ளே தோணும், நம்ம புதுசாக அந்த விஷயத்தை எடுத்து செய்யக்கூடாதோ அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க சந்தேகத்தோட பயத்தோட எதையுமே செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து எளிமையான முறையில் ஒன்று நீங்கள் வந்து மாங்கல்ய சரடை மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நிவேதனம் செஞ்சு அம்பாளுக்கு படைச்சிட்டு நீங்கள் அன்றைய தினம் எளிமையாக ஒரு விரதம் இருக்கலாங்க. எதுவாக இருந்தாலுமே அன்னைக்கு கோவிலில் பக்கத்தில் உள்ள கோவிலில் போயிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு குங்கும அர்ச்சனை செஞ்சுட்டு கூட வரலாங்க. எல்லாமே ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்குங்க. இந்த விரதம் வழிபாடு எல்லாமே அதாவது கடைப்பிடிச்சிக்கிட்டு வரவங்க செய்கிறதா செய்கிறாங்க, நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு யாருமே மன வருத்தப்பட வேண்டாம். சந்தேகத்தோடு நம்ம செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்ற எண்ணத்தோடையும் யாரும் இந்த வழிபாடை எடுத்து செய்ய வேண்டாம். அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன வழக்கம் இருக்கவோ அதை கடைப்பிடித்துட்டு வந்தாலே நமக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்குங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கள அவங்களுடைய வழக்கப்படி, அதாவது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் நிலைத்து இருக்கிறதுக்கான விரத முறைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். அதை எல்லாருமே கடைப்பிடித்துக்கிட்டு தான் வருவாங்க.
அப்படி இந்த காரடையான் நோன்பு நம்ம செய்ய முடியலையே அப்படின்ற எந்த ஒரு வருத்தமே வேணாம். அன்றைய தினம் நீங்கள் கோவிலில் போயிட்டு அம்பிகையை மனசார வழிபாடு பண்ணிட்டு வாங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. அது மாதிரி காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்ம தாலி கயிறு மாற்றுறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருக்கேன். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில யாருமே மாங்கல்ய சரடு மாற்ற மாட்டாங்க. ஆனால் காரடையான் நோன்புக்கு அந்த கணக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு மாற்றிக்கணும்னு நான் நினச்சிங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாங்க. அப்படி வேணான்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் புதுசாக ஒரு தாலி சரடை வாங்கி அம்பிகையோட பாதத்தில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ மாற்றணும்னு தோணுதோ அப்போ கூட நீங்கள் மாற்றிக்கலாங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.